எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். ரெண்டாவது நாள், இந்த இருபத்தோரு நாள் தியானத்தில் ரெண்டாவது நாள் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். நோ காசிப், அடுத்தவங்க புறம் பேசுதல் சொல்லுவாங்க நம்ம தமிழில். புறம் பேசுறது. நானே அப்படிலாம் இருந்திருந்தேன். அடுத்தவங்களை பற்றி பேசுறது, இந்த பேக்ரவுண்டில் பேசுறது, சும்மா அது வந்து மைண்டுக்கு வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்கும் அதை பற்றி பேசுறது. ரைட். Meditation ஸ்டார்ட் பண்ண உடனே அந்த புறம் பேசுறதெல்லாம் ஸ்டாப் ஆகிடும். பொதுவாக இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து ஒரு மூணு பேரோ ஒரு சேர்ந்துட்டாங்க, இல்லை ஒரு ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற கன்வர்சேஷன், ஒரு உரையாடல் வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் ஆஃபீஸில் என்ன அவங்க பண்ணுறாங்களா, இவங்க பண்ணுறாங்களா, அவங்க வீட்டில் இப்படி பண்ணுறாங்க, இப்படி பண்ணுறாங்க, அந்த மாதிரி அந்த ஒரு தேவையில்லாத விஷயங்கள். அதாவது அவங்க முன்னாடி பேச மாட்டாங்க, பின்னாடி போய் உட்காந்து எல்லா விஷயங்களும் பேசுவாங்க அவங்க பண்ணதெல்லாமே. Meditation நீங்கள் பண்ண பண்ண இதெல்லாமே ஸ்டாப் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காகவே. எதுக்கு தேவையில்லாமல் எதுக்கு பேசணும்? அதனால் ஏதாவது யூஸ் இருக்கா? அதனால் ஏதாவது யூஸ் இருக்கா நமக்கு? ஒன்று நம்ம சொல்லணும், நம்ம வந்து மூணு விஷயங்கள் நம்ம வாயிலிருந்து வர வார்த்தைகள் வந்து மூணு விஷயம் உண்மையாக இருக்கா, அது மற்றவங்களுக்கு பயன்படுறது மாதிரி இருக்கா, பாசிட்டிவாக இருக்கா, நேர்மறையாக இருக்கா, இந்த மூணு விஷயம். இந்த மூணு நம்ம டீ வடிகட்டும் போது நம்ம என்ன பண்ணுறோம், டீ கொதிக்க வைக்கிறோம், அப்படியே நம்ம எடுத்து போயிட்டு அப்படியே குடிச்சிடறோமா? ஃபில்டர் போட்டு வடிகட்டி அதுக்கப்புறம் தான் குடிக்கிறோம். ஏன் அப்படியே குடிக்க மாட்டேன்றோம்? அதில் எல்லாம் குடிக்க முடியாது, அப்படி ஃபில்டர் பண்ண பிறகு தான், ரைட்டா? ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் தான் குடிக்க முடியும். அந்த மாதிரி நம்ம வாயிலிருந்து வர வார்த்தைகள் வந்து ஃபில்டர் போடணும். மூணு ஃபில்டர். ஃபஸ்ட்டு ஃபில்டர், வர வார்த்தைகள் வந்து உண்மையாக இருக்கா? ரெண்டாவது ஃபில்டர், யூஸ்ஃபுல்லாக இருக்குதா, பயன்பாடாக இருக்குதா மற்றவங்களுக்கு? மூணாவது ஃபில்டர், பாசிட்டிவாக இருக்குதா? இதில் ஏதாவது ஒரு ஃபில்டர் கண்டிப்பாக அது நம்ம வெளில போகணும் அந்த வர வார்த்தைகள். இதை ஃபாலோ பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் தேவையில்லாமல் பேச மாட்டீங்க. அவங்க அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்க, அதில் ஏதாவது யூஸ் இருக்கா? பேசணும்னா அதில் ஏதாவது அவங்கள பற்றி சொல்லணும்னா நேராக அவங்கக்கிட்ட போய் சொல்லணும், இல்லைன்னா சொல்லக்கூடாது. ஸோ நம்ம வந்து நேற்று வந்து பார்த்தீங்கன்னா தியானத்தை பற்றி, தியானம் வந்து டைரெக்டாக ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் கிட்ட பண்ணோம் தியானத்தை. அடுத்தது வந்து ஒரு தியானம்னா எப்படி பண்ணுறது அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கணும். ஆனால் அறிவியல் சார்ந்து நிறைய விஷயங்கள் நம்ம ஸ்டார்ட் பண்ணலை, ஏன்னா அது முதல் நாள்ன்றனால. இன்றைக்கி வந்து ஹார்ட் எலிவேஷன் அப்படின்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல எல்லாருமே நோட்ஸ் எடுத்துக்கங்க. கையில் எப்போவுமே வந்து ஒரு பேனாவும் ஒரு பே ஒரு நோட்ஸும் வந்து இருந்துகிட்டே இருக்கணும் இந்த செஷன் ஃபுல்லாகவே. அப்போ தான் நம்ம சொல்கிறது எல்லாமே வந்து நீங்கள் வந்து ரீகால் பண்ண முடியும். இது அறிவியல் பூர்வமாகவே வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி இருக்கிற டிஜிட்டல் உலகத்தில் வந்து நம்ம வந்து நோட்ஸ் வந்து டிஜிட்டலாக எடுக்கிறது எல்லாமே இருக்குது. ஆனால் ஸ்டில் கையில் எழுதுறது தான் வந்து பவர்ஃபுல் அப்படின்றது வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஹார்ட் எலிவேஷன், அதாவது இதயத்தை உயர்ந்த உணர்வுகளால் நிரப்புதல் அப்படின்னா என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு ஸ்கூட்டர் வாங்க போகிறீங்க, இல்லை வந்து ஒரு ஏதோ ஒரு பொருள் வாங்க போகிறீங்க. உங்களோட மன மைண்டு சொல்லும், இல்லை இது வாங்கினா வந்து இந்த ஸ்கூட்டர் வாங்கினா ரொம்ப வந்து மைலேஜ் நிறையா கொடுக்கும், இந்த மைலேஜ் நிறையா கொடுக்கும், இதில் வந்து இந்த பெட்ரோல் சேவ் ஆகும், கரண்ட் சேவ் ஆகும், இல்லை வந்து டீசல் சேவ் ஆகும் அப்படின்ற மாதிரியான மைண்டு சார்ந்து வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு இந்தந்த பெனிஃபிட்லாம் இருக்குது, இந்தந்த பயன்கள்லாம் இருக்குதுன்றதை வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆனால் உங்களுக்கு வந்து இந்த கலர் பிடிச்சிருக்கும், வேற ஒரு கலர் பிடிச்சிருக்கும், ஸ்கூட்டரோ இல்லை பைக்கோ. ஸோ ஆனால் அந்த ஸ்கூட்டரோ இல்லை அந்த கார்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் ஃபெசிலிட்டிஸ், பயன்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா வாங்கினீங்கன்னா பணம் கொஞ்சம் மிச்சமாகும், இல்லை வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து பிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேற ஒரு காரோ வேற ஒரு கலரோ வேற ஒரு இது. இந்த இடத்துல ரெண்டுத்துக்குமே வந்து ஒரு சண்டை இருக்கும் பார்த்தீங்களா. எப்பயுமே ஒரு முடிவு எடுக்கும் போது நிறைய விஷயங்கள்ல வந்து மைண்டு ஒன்று சொல்லும், ஹார்ட் ஒன்று சொல்லும். நம்ம பெரும்பாலும் நிறைய சொல்லுவோம், மைண்டு ஒன்று சொல்லுது, ஹார்ட் ஒன்று சொல்லுது, நான் எதை ஃபாலோ பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ மைண்டு ஒன்று சொல்கிறது, ஹார்ட் ஒன்று சொல்கிறது, எப்பயுமே வந்து அது ரெண்டுமே வந்து வேற ஒரு இடத்துல இருந்து இயங்குது, வேற ஒன்றுமே கிடையாது. அதுதான் மைண்டு வேற விதமாக போய் சொல்லுது, ஹார்ட் ஒன்று சொல்லுது, ரெண்டுமே வந்து ஒற்றுமையாக இல்லை. ஒரு கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லேயோ இல்லை எந்த ஒரு ஆஃபீஸ்லேயோ டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற டிபார்ட்மெண்ட்டில் எல்லாமே எல்லாமே வந்து ஒற்றுமையாக இயங்கினா தான் வந்து வேலை எல்லாமே கரெக்டாக நடக்கும். இங்கேருந்து அங்கே கொடுக்கறது, அங்கேருந்து இங்கே கொடுக்கறது. ஒரு ஹோட்டல்லேருந்து நீங்கள் ஒரு பொருள் ஆர்டர் பண்ணீங்கன்னாலும் அந்த ஹோட்டல்லேருந்து கரெக்டாக அவங்க கொடுக்கணும், திருப்பி அங்கேருந்து எடுத்துகிட்டு வரணும், டெலிவரி இங்கே கரெக்டாக கொடுக்கணும், எல்லாமே கரெக்டாக ஒரு சிங்கில் கரெக்டாக அந்த ஒரு ஒருங்கே நம்ம நடந்தால் தான் வந்து எல்லாமே கரெக்டாக அந்த பொருள் வந்து ரீச் ஆகும். ஒன்று ஒரு வேளை அந்த இடத்துல ஹோட்டல்லையோ இல்லைன்னா ஒரு பொருள் கொடுக்குற இடத்துலையோ சரியாக கொடுக்கல அப்படின்னா, இல்லை இங்கே டெலிவரி பண்ணுறவங்க வந்து சரியாக இல்லைன்னா, இவங்க வேற ஒரு இடத்துல இருந்தாங்கன்னா எப்படி ஒன்றா நடக்காது, ரைட்டா? அதே மாதிரி தான் நம்மளோட மனசும் நம்மளோட மைண்டும் நம்மளோட ஹார்ட்டும் வந்து வந்து ஒருங்கே செயல்படணும். அதுக்கு நம்ம நம்ம வந்து இந்த நியூரான்ஸுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஒன்று மூளையில் இருக்குது. அதாவது நியூரான்ஸ் அப்படின்னா என்னென்னா, இந்த மணலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மணல் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த ஒரு ஒரே ஒரு புள்ளி மணல் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் நம்ம அந்த ஒரு ஒரு புள்ளி மாதிரி தான் வந்து அந்த ஒன்றரை கிலோ நம்மளோட பிரெயின் உருவானது, ஒரு ஒன்றரை கிலோ பிரெயினால் ஆனது. ஓகேங்களா? நம்மளோட பாட் நம்ம நம்ம இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற உலகத்தில் வந்து நம்ம நிறைய பாட்டு சேவ் பண்ணோம்னா மெமரி கார்டில் சேவ் பண்ணுறோம். நம்மளோட மியூசிக்காக இருக்கட்டும், நம்மளோட என்ன ஃபோட்டோஸாக இருக்கட்டும், எல்லாமே மெமரி கார்டில் வந்துருச்சு இன்னைக்கு, ரைட்டுங்களா? அந்த மெமரி கார்டில் ஜஸ்ட் ஒரு நூற்றி இருபது ஜிபி தம்மத்தோண்டு சின்ன ஒரு இதுக்குள்ளே மெமரி கார்டுக்குள்ளே பல விஷயங்களை சேவ் பண்ண முடியுது, ரைட்டுங்களா? நம்ம இன்னைக்கு பார்க்குற விஷயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இன்னைக்கு இந்த செஷன் இருக்குது, இந்த போகணும், என்னென்ன எண்ணங்கள் எல்லாமே, அந்த எண்ணங்கள்லாம் மெமரியாக ஸ்டோர் ஆகிறதுன்றது வந்து நியூரான் சொல்லக்கூடிய ஒரு பொருள். அந்த நியூரான்றது வந்து என்னன்னா, மூளையில் நியூரான், அதாவது அந்த நியூரான்களால் வந்து ஆனது தான் அந்த பிரெயின். அந்த நியூரான்ஸ் வந்து வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு நியூரான் ஒரு நியூரான் நீங்கள் வந்து ஒரு பா கம்பேர் பண்ணணும் அப்படின்னா, ஒரே ஒரு மணல், இந்த ஒரு துளி ஒரு எவ்வளோ சின்னதாக இருக்கும், அந்த ஒரு மணல் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே பத்தாயிரம் கம்ப்யூட்டர் அளவுக்கு எவ்வளவு ஸ்டோர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அதுக்குள்ள உள்ள விஷயங்களை ஸ்டோர் பண்ணலாம். அப்போ அந்த ஒரு புள்ளி மணலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ விஷயங்களை ஸ்டோர் பண்ணலாம். ஒரு நியூரான். அப்போ அந்த ஒரு நியூரானுக்குள்ளேயே அவ்வளோ விஷயங்களை ஸ்டோர் பண்ணான்னா நம்மளுக்குள்ள வந்து கோடானு கோடி நியூரான்ஸ் வந்து நம்ம மூளையில் இருக்குது. அப்போ எவ்வளோ விஷயங்களை நம்ம ஸ்டோர் பண்ணலாம். அப்போ ஒரு நாளைக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அறிவியல் என்ன சொல்லுதுன்னா, குவாண்டம் அறிவியல் வந்து என்ன சொல்லுதுன்னா, ஒரு நாளைக்கு சர்வ சாதாரணமாக நமக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் எண்ணங்கள் வரைக்கும் நமக்குள்ளே இருக்குது. நம்ம யோசிக்கிறது அறுபதாயிரம் எண்ணங்கள். என்னென்னலாம் எண்ணங்கள்? நாளைக்கு அங்கே போகணும், இதை செய்யணும், அந்த போகணும், அப்புறம் காலையில் எழுந்தோடனே ப்ரஷ் பண்ணணும், நாளைக்கு வந்து அவரை போய் மீட் பண்ணணும், அங்கே இந்த ஆஃபீஸில் அவர்கிட்ட பேசணும், இல்லை வந்து நான் அங்கே போனால் அவர்கிட்ட இருந்து பணம் வாங்கணும், இல்லை பொருளை கொடுக்கணும், குழந்தைங்களை ஸ்கூல் கூட்டு போகணும், இந்த மாதிரி எல்லாமே எண்ணங்களும். இந்த மாதிரி ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் எண்ணங்கள் வந்து டெய்லியுமே அதே அந்த அறுபதாயிரம் எண்ணங்கள் ஒரு நாளைக்கு ஆன் ஆவரேஜ் ஒரு சராசரியாக. இதில் என்ன வேடிக்கை அப்படின்னா, இந்த எண்ணங்கள் மொத்த எண்ணங்களில் தொண்ணூறு சதவிகிதம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து நெகட்டிவ். ஓகேங்களா? நேற்று நடந்தது, முந்தா நேற்று நடந்தது, நேற்று அவங்க இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, அவங்க வந்து இந்த மாதிரி நடந்துச்சு, அவங்க என்னை திட்டிட்டாங்க, இந்த மாதிரி நடந்துச்சு. அடுத்தது இதில் எண்பது சதவீதமான எண்ணங்கள் வந்து எண்பது சதவீதமான எண்ணங்கள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடானது. நேற்று நடந்தது அந்த ரிப்பீட்டடாகவும் இருக்குது, நெகட்டிவாகவும் இருக்குது. ரெண்டும் பாருங்க. எண்ணம் போல் வாழ்க்கை நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கிறோம். இது ஒன்றும் புதுசாக இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம் கிடையாது. எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த எண்ணம் போல் வாழ்க்கை வந்து இப்போ ஒரே மாதிரியான எண்ணங்களை வந்து நம்ம யோசிக்கும் போது, ஒரே மாதிரி எண்ணங்கள் நம்ம யோசிக்கும் போது நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஒரே மாதிரி தான் இருக்கும். நம்மளோட வாழ்க்கை மாறணும், நான் இந்த மாதிரி இருக்கணும். நான் வந்து இப்போ சொன்னாங்க பார்த்தீங்களா ஒரு மேடம், நான் வந்து இப்போ நான் வந்து நான் ஜட் யாரையுமே ஜட்ஜ் பண்ணுறதில்ல, எடை போடுறதில்ல, மதிப்பிடுறதில்ல, இவங்க இப்படி தான், இவங்கன்னா அப்படி தான் அப்படின்னு நான் வந்து எடை போடுறதில்ல, நான் வந்து காசிப் பண்ணுறதில்ல, புறம் பேசுறது கிடையாது, இப்படிலாம் சொல்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி நான் ஆகணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த மாதிரியான ஒரு புது புது ரத்னவேலோ இல்லை ஒரு புது சுரேஷோ இந்த மாதிரி ஆகணும் அப்படின்னு நினைக்கும் நினைக்கிறேன். ஆனால் என்னோட எண்ணங்கள்லாம் ஒரே மாதிரியான எண்ணங்கள் தான் இருக்குது மனசில். அப்படிங்கும்போது திரும்ப திரும்ப நான் நினைக்கலாம், நான் இந்த மாதிரி ஒரு புதுசாக ஒரு புதுசான ஒரு ஆளாக மாறணும், இந்த மாதிரி நான் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் ஆனால் நம்ம ஒரே மாதிரி எண்ணங்களை திருப்பி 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 யோசிச்சு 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 என்ன நடக்குது அப்படின்னா, அந்த எண்ணங்கள் வந்து ஆழ் மனசில் போய் உக்காந்துக்குது. ஒரே மாதிரியான எண்ணங்கள் திருப்பி திருப்பி யோசிக்கிறனால நம்மளோட வாழ்க்கை அதே மாதிரி தான் இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, அந்த எண்ணங்கள் வந்து ஆழ் மனசுல போய் உட்காந்துக்குது. ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் கார் ஓட்டுறதுக்கு, யாராவது கார் ஓட்டுறதுக்கோ பைக் ஓட்டுறதோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம். மொத மொத கார் ஓட்டும் போது எப்படி யோசிப்பாங்க?
எந்த ஒரு கவனமும் எதை பற்றியும் யோசிக்க மாட்டாங்க, பாட்டு கேட்க மாட்டாங்க, எதுவும் இருக்க மாட்டாங்க. வெறும் அந்த கார் ஓட்டுறதுல க அந்த ஸ்டேரிங்கை கூட ரொம்ப அப்படி கெட்டியாக பிடிச்சிக்குவாங்க, எங்கேயாவது போய் இடிச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு. யாராவது பேசினா கூட இப்படி கூட திரும்ப மாட்டாங்க, ரைட்டுங்களா? அவ்வளோ வந்து ஒரு இதுவாக கவ் முழு கவனம் ஃபோக்கஸும் வந்து அந்த கார் அந்த இதை பற்றி தான் இருக்கும். ஒரு ஒரு வாரம் கொஞ்சம் கற்றுக்கிறது கஷ்டப்படுவாங்க, கஷ்டப்பட்டு அப்புறம் கற்றுக்குவாங்க. ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம், அதுக்கப்புறம் ஒன்ஸ் வந்து திருப்பி திருப்பி கார் ஓட்டும் போது என்ன பண்ணுவாங்க, ஆ சொல்லுங்கள் என்ன பண்ணுறீங்க, ஆ போயிட்டுருக்கீங்களா, வெரி குட், ஆமாங்க அந்த பாட்டு போடலாம், நேற்று நடந்த விஷயங்களை பற்றி பேசின்னு இருப்போம். இங்கே கார் ஓட்டிகிட்டு இருக்குது, எதை ஓட்டிகிட்டு இருக்குது, நம்ம ரோபோ ஓட்டின்னு இருக்குது. நம்ம ஓட்டலை, நம்ம ரோபோ ஓட்டின்னு இருக்குது. ரோபோவுக்கு நம்ம கொடுத்துட்டோம். ரோபோன்னா என்ன, அது ஒரு ப்ரோக்ராம் கொடுத்துட்டோம், ஒரு பதிவு கொடுத்துட்டோம், இப்படி தான் ஓட்டணும் இப்படி தான் போகணுன்ற வந்து திருப்பி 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 அந்த எண்ணத்தை வந்து கொடுத்து எந்த அந்த ஒரு செயல் நம்ம பண்ணதுனால ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ஒரு ப்ரோக்ராமாக மாறிடுது, அதாவது ஒரு பதிவாக மாறிடுது நம்ம மைண்டில். நம்மளோட மூளை வந்து வந்து பார்த்திங்கன்னா மனசு வந்து மூணு விதமாக பிரிக்கலாம். மூளை வந்து ஒன்று வந்து மேல் மனம் அல்லது நினைவு மனம் அப்படின்னு சொல்லலாம், கான்ஷியஸ் மைண்ட் இங்கிலீஷில் சொல்லுவாங்க. ரெண்டாவது ஆழ் மனம், சப்கான்ஷியஸ் மண் மைண்ட். அடுத்தது அன்கான்ஷியஸ் மைண்ட், ஓகேங்களா? ஸோ இந்த மேல் மனம் அப்படின்றதுல வந்து வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் உங்களை கிள்றேன், நீங்கள் உங்களுக்கு வலிக்குதா, அந்த சென்ஸ் இருக்குதா, யாரோ கூப்பிட்றாங்க உங்களுக்கு கேட்குதா, இந்த இதெல்லாமே வந்து உங்களுக்கு இந்த நியோ கார்டெக்ஸ், இந்த முன்னாடி நெத்தி இருக்குது பார்த்தீங்களா, இதுலேருந்து இது இந்த பின்னாடி முன்மூளை, நடுமூளை, பின்மூளை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூணு மூளையை சேர்ந்தது வந்து இந்த மேல் மனம், அதாவது இந்த கான்ஷியஸ் மைண்ட். என்னதான் இவ்வளோ பெரிய மூளை இவ்வளோ பெருசு பெரிய ஒரு பெரிய ஏரியாவை கவர் பண்ணியிருந்தாலும் நம்மளோட தினசரி வாழ்க்கை தினசரி வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா ஆழ் மனசு மூலியமாக தான் நடக்குது. நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஆழ் மனசு மூலியமா. காலையில் எழுந்திருக்கீங்க, எந்த பக்கம் எழுந்திருக்கணும்னு யோசிச்சு எழுந்தீங்களா? இந்த பக்கம் தான் எழுந்திருக்கணும் அப்படின்னு யோசிக்கல. ப்ரஷ்ஷை எடுத்தீங்க, யார் யாரெல்லாம் ப்ரஷ் பண்ணீங்க? மோஸ்ட்லி ப்ரஷ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யார் யாரெல்லாம் ப்ரஷ் பண்ணீங்களோ இப்படி தான் பிடிக்கணும் அப்படின்னு யோசிச்சிங்களா? கிடையாது. இப்படி தான் பல்லு விளக்கணும், இந்த மாதிரி தான் பிடிக்கணும் அப்படின்னு யாரும் யோசிக்கல. அதுவா டாக் ஆட்டோமேட்டிக்காக பேஸ்ட் எடுத்து டக்குன்னு வந்து ப்ரஷ் எடுத்து டக்கு டக்கு டக்குன்னு இப்படி பண்ணிட்டு எப்படி குளிக்கணும், எந்த விதத்தில் குளிக்கணும், எப்படி எல்லாமே வந்து ப்ரோக்ராம். யார்கிட்ட எப்படி பேசணும், இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து பேசுனாங்கன்னா அப்படியே பேசுறது. நான் இப்படி பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் ஆட்டோமேட்டிக்காக நடந்தது, எனக்கு தெரியல. நான் இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், இப்படி நான் கோவமா பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் நான் பண்ணிடுறேன். ஏன்? அந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் ஆல்ரெடி இருக்குது, அந்த மாதிரி ஒரு பதிவு இருக்குது. அந்த பதிவு எங்கே இருக்குது? ஆழ் மனசில் இருக்குது, சப்கான்ஷியஸ் மைண்ட். ஏன் எப்படி இருக்குது? அந்த மாதிரி நம்ம ஆல்ரெடி திரும்ப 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 பண்ணியிருக்கோம் முன்னாடி பல வருஷங்களா. ஏதோ நேற்று நடந்தது இன்னைக்கு நடந்தது கிடையாது. ஒரு கார் ஓட்டுறதுக்கு வந்து நம்ம கான்ஷியஸ் ஒரு காரோ ஸ்கூட்டரோ கற்றுக்கிறதுக்கு ஒரு ஒரு மாதம் நல்லா கற்றுக்கின்னு நல்லா கம்ஃபர்ட்டாக ஒரு மூணு ஒரு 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 வருஷமாக கார் ஓட்டணும்னு வச்சிங்களேன், எப்படி இருக்கும் அவங்களாம் எக்ஸ்பீரியன்ஸ், எதை பற்றியும் யோசிக்க மாட்டாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. இப்போ ஒரு வருஷமாக ஒரே விதமாக யோசிக்கிறவங்க வந்து எப்படி யோசிப்பாங்க? இதே வந்து ஒரு முப்பது நாற்பது வருஷமாக யோசிக்கிறவங்க எப்படி யோசிப்பாங்க? அந்த மாதிரி தான் யோசிப்பாங்க. அப்போ அந்த பதிவுகளை மாற்றணும். அதுக்கு இந்த எண்ண அதுக்கு இந்த தியானம் வந்து உதவி செய்யும். எப்படி உதவி செய்யும்? எல்லாமே நியூரானில் ஸ்டோர் ஆகிருக்குது. நம்ம எல்லா எண்ணங்களும் நியூரானில் ஸ்டோர் ஆகிருக்குது. புரியுதுங்களா? எல்லா எண்ணங்களும் நியூரானில் அந்த நியூரானில் மூளையில் ஸ்டோர் ஆகிருக்குது. ஓகேங்களா? இப்போ செடி வளருது, கீழே இலை வளருது. அந்த இலை வந்து பார்த்தீங்கன்னா செடி வளர வளர அந்த இலை காஞ்சிட்டு ஆட்டோமேட்டிக் கீழே விழுந்துடும். திருப்பி அது வந்து எருவாக மாறிடும், அதுவாக வந்து ஃபெர்டிலைசராக மாறிடும். ரைட்டுங்களா? அதே மாதிரி நம்மளோட எண்ணங்களை வந்து நம்ம எதுவுமே பண்ணாமல் சும்மா விட்டுருந்தோம், அதை அதை வந்து திருப்பி அதை அதை அதில் அந்த எண்ணத்து மேலே கவனம் கொடுக்காம இருந்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன நடக்கும் அப்படின்னா அந்த எண்ணம் வந்து அந்த நியூரான் வந்து ஆட்டோமேட்டிக்காக மறுசுழற்சி நடக்கும். எப்படி வந்து ஆட்டம் அதை பற்றி நம்ம எடுக்கவே இல்லை, அதை அந்த எண்ணத்தை வந்து நம்ம திருப்பி அதை பற்றி யோசிக்கவே இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே அந்த எண்ணங்கள், அதாவது இந்த நியூரான்ஸ்ன்னு சொல்லக்கூடிய, அதாவது இப்படி சொல்லணும்னா ஒரு ஒரு பாட்டை ஒரு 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 பென்ட்ரைவில் ஸ்டோர் பண்ணியிருக்கிறீங்க. அந்த பாட்டை வந்து நீங்கள் பாடுற ஒரு பல ஒரு அந்த நம்ம யூஸே பண்ணலை, பாடுறதுக்கு அந்த பென்ட்ரைவே யூஸ் பண்ணலை அப்படின் போது என்ன பண்ணுவோம்? ஓகே, அந்த பென்ட்ரைவை வேறு ஏதாவது ஒரு இதுக்கு யூஸ் பண்ணுவோம், பர்பஸ்க்கு. ரைட்டா? நம்ம அதுதான் பண்ணுவோம். ஒரு பென்ட்ரைவோ இல்லை ஒரு மெமரி கார்டோ ஒரு இதுவோ ஒரு பொருளோ நம்ம பெரும்பாலும் அதை யூஸே பண்ணுறது இல்லைன்னா ஓகே வேறு ஏதாவது யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு தான் நம்ம யோசிப்போம். இல்லையா அதை தூக்கி போட்டுடலாம். இதுதான் நடக்கும். இதுதான் ஆட்டோமேட்டிக்காக மைண்டுக்குள்ளேயும் நடக்குது, பிரெயினுக்குள்ளேயும் அதுதான் நடக்குது. ஒரு விஷயங்கள் ஓகே, இந்த விஷயம் இந்த ப்ரோக்ராம் வந்து நம்ம திருப்பி திருப்பி நம்ம வந்து இந்த மாதிரி தான் வந்து இந்த மாதிரி எண்ணங்களை திருப்பி திருப்பி அதை வந்து நம்ம அதுக்குள்ள யூஸ் பண்ணலைன்னா அந்த எண்ணங்கள் ஸ்டோர் ஆகிருக்கிற அந்த நியூரான்ஸ் என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காகவே மறுசுழற்சி நடக்க ஆரம்பிக்கும். அப்போ மறுசுழற்சி நடக்கும்போது என்ன ஆகுது? அந்த அந்த நியூரான் வந்து வேற ஒரு நல்ல விதமான யோசிக்கிறோம் பார்த்தீங்களா எண்ணங்கள், அதுக்கு யூஸ் ஆகிடும். ஓகேங்களா? அப்போ ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் என்ன ஆகும், முன்னாடி எப்படி இருந்தீங்களோ அதுலேருந்து புது விதமான ஒரு மனுஷனாக நீங்கள் மாற தொடங்குவீங்க. இதுதான் தியானத்தில் நடக்குது சயின்டிஃபிக். ஸோ நிறைய நீங்கள் இந்த விஸ்டம் நோட்ஸ்லாம் நீங்கள் படிங்க. இந்த விஸ்டம் நோட்ஸ் அனுப்புறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் டைம்ஸ் அவங்க தான் வந்து கரெக்ஷன் பண்ணுறது, நிறைய வந்து டிரான்ஸ்லேஷன் இது பண்ணுறது, இதெல்லாமே இங்கிலீஷ்லேருந்து தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுறது, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஸோ இது தாண்டி விஜய் மேடம் இன்னொருத்தவங்க நிறைய பேர் பேக்ரவுண்ட்லேருந்து ஒர்க் பண்ணி ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ எல்லாத்தோட இந்த உழைப்பு, இந்த எஃபோர்ட், இதுதான் வந்து இந்த செஷன் இந்த அளவுக்கு போகிறது. ஸோ எந்த அளவுக்கு எல்லாரோட அனுபவங்கள், இந்த thanks எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் சேரும், எனக்கு கிடையாது. ஸோ எல்லாரோட சப்போர்ட் மூலிமா எல்லாரோட இது மூலம் தான் இந்த செஷன் நடக்க ஆரம்பிக்குது. Especially Chandra sir, Vani madam and மிக முக்கியமாக பத்ரிஜி. பத்ரிஜின்றவர் தான் வந்து இந்த தியானத்தை வந்து உலகம் முழுக்க வந்து கொண்டு போனவர். ஸோ அவருக்கு நான் என்றைக்குமே நன்றி கடன் பட்டிருக்கேன். Okay, so thank you so much friends. எல்லாருக்கும் மிக்க நன்றி. நம்ம நாளை சந்திப்போம் இந்த செஷனுக்கு. மிக்க நன்றி.